ரிஷபம் ஏற்கனவே காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம். எதுவும் எதுவோடு போட்டி போடுவது இல்லை, எதுவும் எதுவோட போட்டி போடுவது இல்லை, எதுவும் மற்றொன்றாக மாற முயல்வதும் இல்லை. எல்லாமே அதன் வழியே தான் செல்கின்றது. அந்த வழியில தான் செல்லும். எனக்கு எந்த வழியோ நான் அந்த வழிதான் செல்விங்கிறத மன உறுதியோடு இருக்கக்கூடியவங்க தான் விருச்சக ராசி. ஏன்னா விருச்சகம் காலபுருஷனுக்கு தனம், காலபுருஷனுக்கு லக்ஷ்மி, காலபுருஷனுக்கு சுக்கிரன் அதிபதி, நட்சத்திரமும் ரோகிணி, கார்த்திகை, மிருகசீரிடம். பார்த்தீங்களா எவ்வளவு உயர்ந்த இடமா இருக்குது பாருங்க. அந்த இடத்தை மட்டும் மிக உத்தமமா வச்சுட்டாங்க. அந்த நட்சத்திரத்தை அதிபதிகளை பூரா அவங்களுக்கு பகையா வச்சுட்டாங்க. அதுதான் அமையக்கூடியது. நம்ம வலு வலியோர்கள், நம்ம முன்னோர்கள் வழிவகுத்து கொடுத்துருக்காங்க. அப்ப தனகாரனா இருக்கக்கூடிய சுக்கிரன் அவங்களுக்கு யாருமே சொல்லிட்டு கேட்க மாட்டாங்க. ரிஷப ராசிக்கு, துலாம் ராசிக்கு பாருங்க, கிருத்திகை நட்சத்திரம் சாரம் பெற்றா எங்கேயாவது நல்லது நடக்காது. எவ்வளவு குறைக்கணுமோ அந்த அளவுக்கு தான் குறைக்கும். இதுல சிம்ம லக்கணமாய் ரிஷப ராசியா இருந்துச்சுன்னா ரொம்ப சிக்கல். துலாம் ராசியா இருந்தாலும் பரவாயில்ல, ரிஷப ராசி இருந்தா டைரக்டா அடிக்கும். இந்த சுக்கிரனும் சூரியனுமே கொஞ்சம் விதண்டவாதமாக தான் இருப்பாங்க எல்லா வகையிலுமே. புதன் குரு எப்படி சொன்னனோ அதே மாதிரி சூரியன் சுக்கிரன், ராகு சந்திரன் என்ன கேரக்டர் அதுதான் இவங்களும். அதுல கொஞ்சம் ஃபிஃப்டி பர்சன்ட் வரும். அப்ப ரிஷபராசி நேர்களுக்கு உங்க ராசிக்கு சுக்கிரன் ராசிநாதன் உச்சம், உங்க மாசத்துல உச்சம் பெறாரு. அப்பா ஏப்ரல் மாசத்துல வந்துடுறாரு, உச்சத்துக்கு வந்துடுறாரு. அப்போ உங்க தொழில் ரீதியாக ஏற்கனவே உங்களுக்கு மே மாசம்தான் குரு பயிற்சி வருது, உங்களுக்கு ராசிக்கு பன்னெண்டுல இருக்காரு. அப்போ கொஞ்சம் எச்சரிக்கையோடு தொழிலை செஞ்சீங்கன்னா இந்த மாசத்தை அப்படியே நீங்க ஓட்டிட்டு வந்துடலாம். இந்த மாசத்தை நீங்க அப்படியே கொண்டு வந்துடலாம், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது ரெண்டாவது, உங்களுடைய ராசிக்கு பத்துல செவ்வாய் சுக்கிரன் எல்லாத்துலேயுமே பாருங்க, செவ்வாய் இது சனியும் செவ்வாயும் இருக்காங்க. அப்ப ரிஷபத்துக்கு பத்துல இருக்கும்போது எப்படி இருக்கும்? அப்ப தொழில் எப்படி இருக்கும்? ரொம்ப எச்சரிக்கை. தொழில் எப்படி இருக்கும்? மிக கவனம். தொழில் எப்படி இருக்கும்? மிக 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 கவனமாக இருக்க வேண்டும். ஒரு ஹெச்ஓடி சொன்னா சரின்னு கேட்கணும், ஒரு சூப்பர்வைசர் சொன்னா சரின்னு கேட்கணும், ஒரு லேபர் சொன்னாலும் சரின்னு கேட்கல, என்ன அர்த்தம்?
யாருமே நம்ம கஷ்டப்படாம முன்னேற்றம் அடைஞ்சா அந்த முன்னேற்றத்துல வந்து தங்காது. டீ வாங்கி கொடுத்தோம், வீட்டை ஆஃபீஸை பெருக்கணும், வாஷ் பேஷனை கழுவுனேன், இப்படியெல்லாம் செஞ்சு தான் நான் முன்னேறி இருக்கிறேன் அப்படித்தான் சொல்லியிருக்காங்களே ஒழிய கவுத்தேன் வேலைக்கு வந்தேன் அப்படின்னு யாரும் சொல்லலை. முதல்ல வெல்டிங் வெல்டிங்காருக்கு முதல்ல ராட் எடுத்து கொடுத்தேன், அப்புறம் போய் சிலிண்டரை போய் திருகி வைப்பேன், அப்புறம் அவருக்கு டீ வாங்கி கொடுப்போம், அப்புறம் தான் எனக்கு எல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. எங்கள் வாத்தியாருக்கு ஷூவை தொடச்சி கொடுத்தேன் நான், அயன் பண்ணி வா ஷர்ட்டை அயன் பண்ணி கொடுப்போம், கண்ணாதை எடுத்து போடுவாங்க. அப்போ தான் எங்களுக்கு கலையெல்லாம் சொல்லி கொடுப்பாரு எங்கள் வாத்தியார், எங்கள் தாத்தா. அப்போ எப்படியெல்லாம் செஞ்சுருப்பாங்க, எப்படியெல்லாம் எங்களை கஷ்டப்படுத்திருக்காங்க. கட்டில் உட்காரிச்சு கம்பை வச்சுட்டு அடிக்க சொல்லி கொடுப்பாங்க, நட்சத்திரத்தை சொல்லு நட்சத்திரத்தை சொல்லுன்னு சொல்லி. ஏன் அடிப்படை சென்ட்ரிங் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்படி இருந்தால் நிச்சயமாக இந்த மாசத்தை நீங்கள் அப்படியே கொண்டு போயிடலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு நிச்சயமாக திருவானைக்காலில் இருக்கக்கூடிய ரோஹிணி நட்சத்திரக்காரங்கள் திருவானைக்காலில் இருக்கக்கூடிய அகிலாண்டேஸ்வரியை வழிபடுங்க. அந்த அந்த ஒரு திருத்தலத்துக்கு உச்சிக்கால பூஜையில போய் சிறப்பாக வழிபாடு பண்ணுங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்குது உத்தமர் திருக்கோவில், மும்மூர்த்திகள் வாசம் செய்ய எழுந்திருக்கக்கூடிய மிக சிறப்பு பற்றையில உத்தமர் கோவில். அதற்கு பக்கத்துல திருவாசி, உலகத்துல எல்லா எம்பெருமான் கூத்த பெருமானுடைய திருப்பாதத்துல முயலகன் என்ற அரக்கன் இருப்பார். அந்த திருவாசியில மட்டும் அரவத்தோட இருப்பார், பாம்போட இருப்பார். அங்கே சுவாமியோட அம்பாளுக்கு மிக சிறப்பான கருணையும் அருளும் அன்பும், நினைத்த காரியத்தை நடப்பதற்கா அருள் கொடுப்ப அருள் பாலிக்கிறதுக்கும் மிக மிக உயர்ந்த தேவி பாலசுந்தரி நினைக்கிறேன். அங்கே உள்ள அம்பிகை மிக சிறப்பான வழிபாடு செய்கிறாங்க, லலிதா சஹஸ்ரநாமம் பண்றாங்க, கூட்டு வழிபாடு பண்றாங்க. இதெல்லாம் பண்ணினீங்கன்னா இந்த ரிஷபராசிக்கு அப்படியே இந்த மாசத்தை நீங்க கொண்டு போயிடலாம்.